நேர்கள் இணைந்து கொண்டிருப்பது FocusThamil வானொலியில் சதுரங்கம் நிகழ்ச்சி. சதுரங்கம் நிகழ்ச்சியில் இன்று எம்மோடு சிறப்பு விருந்தினராக அரசியல் ஆய்வாளரும் சிரேஷ்ட சட்டத்தரணியுமான திரு S.A ஜோதிலிங்கம் அவர்கள் கலந்து சிறப்பிக்கின்றார். அவருடனான சந்திப்பு அரங்கத்தில் எமது அரசியல் ஆய்வாளர் ராஜ் அவர்கள் மெல்பர்ன் நகரிலிருந்து இணைந்து கொள்கிறார். அவர்களுடனான சந்திப்பு அரங்கத்துக்குள் உங்களை நாங்கள் அழைத்துச் செல்கின்றோம். வணக்கம் திரு ஜோதிலிங்கம் அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ராஜ்.
வணக்கம். வணக்கம் ஐயா. நன்றி. மீண்டும் ஒரு முறை ரெண்டு வருடங்களுக்கு பின்னர் உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த வகையிலே பல அரசியல் கருத்துக்களை விமர்சகரிடமிருந்து எதிர்பார்க்கின்றோம். முதலாவதாக இலங்கையினுடைய ஜனாதிபதி பொங்கல் தினத்தை நோக்கி ஒரு யாழ் விஜயம் செய்திருந்தார். அந்த விஜயம் சம்பந்தமாக அங்கு நடைபெற்ற கூட்டங்கள் மற்றும் அங்கே பேசப்பட்ட விடயங்கள் சம்பந்தமான பல விமர்சனங்கள் வடபகுதியிலும் தமிழ் பகுதியிலும் தென்னிலங்கையிலும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அது சம்பந்தமாக நாங்கள் முதலிலே உங்களுடைய சொந்த அனுபவங்களை அல்லது நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருப்பதன் காரணமாக அங்கு கண்டுகொண்டவற்றையும் அங்குள்ள பத்திரிகைகளிலே மற்றும் அந்த கூட்டங்களிலே பெருந்தொகையான மக்கள் கலந்து கொண்டதாக நாங்கள் பார்க்கக்கூடிய இருந்தது முகநூல் பத்தங்க பக்கங்களிலும் பத்திரிகைகளிலும். அதிலே அந்த கூட்டம் பல விமர்சனத்துக்கு உள்ளாகின்றது. அதாவது தானாக சேர்த்த கூட்டம் என்று ஒரு பகுதியினர் விமர்சிக்கின்றார்கள். அதே நேரத்தில் அதற்கு எதிரானவர்களோ எழுபதுக்கு மேற்பட்ட பஸ்களிலே அவர்கள் மக்கள் அழைத்து வரப்பட்டிருந்தார்கள் என்று ஒரு விமர்சனமும் காணொலியுடன் காட்டப்பட்டிருந்தது. இதிலே எது உண்மை என்பதை உங்களிடமிருந்து அறிய விரும்புகின்றோம். முதலாவதாக.
உண்மையில் அந்த அவர் அவர் கலந்து கொண்ட கூட்டத்திற்கு மக்கள் பஸ்களில் தான் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டார்கள். இதற்காக ஒவ்வொரு கிராம சேவையாளர் பிரிவிலேயும் கிராம சேவையாளர்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. குறிப்பாக இந்த சமுத்தி உதவி பெறுகின்ற மக்கள், அதேவேளை பிரஜாசக்தி என்கின்ற அமைப்பின் உறுப்பினர்கள், அவர்களை அனைவரையும் நீங்கள் அழைத்து வர வேண்டும் என்கின்ற ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக சில கிராம சேவையாளர்கள் நேரடியாகவே கூறியிருந்தார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் செயற்படுகின்ற பல இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்கள் அன்றைக்கு ஓடவில்லை. ஏனெனில் எல்லாமே இந்த கூட்டத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றதாகத்தான் செய்திகள் வந்திருக்கின்றன. தனியார் பஸ்ஸுகள் குறைவு, முழுவதுமே இலங்கை போக்குவரத்து சேவையினுடைய பஸ் தான் இருந்தது. அதனால யாழ்ப்பாணம் பஸ் நிலையம் வெறிச்சோடி இருந்ததாகவும் கூட தகவல்கள் வருகின்றன. ஆஹ் குறிப்பாக இந்த யாழ்ப்பாணத்தில் இருந்து கொஞ்சம் தூர செல்கின்ற பஸ்கள், முல்லைத்தீவு, வவுனியா போன்ற இடங்களுக்கு செல்கின்ற பஸ்கள் கூட ஆஹ் பஸ்களில் கூட மக்கள் பயணம் செய்ய முடியாமல் திணறி இருந்தார்கள் என்றும், ஆஹ் இவ்வாறு அனுரா வருவது என்று சொன்னால் ஒரு லீவு நாளே அறிவிச்சு போட்டு வரலாம், வந்திருந்தால் நாங்களும் இந்த பயணங்களை தவிர்த்திருக்கலாம் என்று மக்கள் கூறியதாக கூட செய்திகள் வந்திருக்கின்றன. ஆனாலும் ஆஹ் அனுரா தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இங்கு சிறிய அளவில் காலூன்றி இருக்கிறது என்பது உண்மைதான். அதை நாங்கள் மறக்கலாது, காலூன்றி இருக்கிறார்கள். ஆஹ் குறிப்பாக ஆஹ் இந்த ஆஹ் பொதுவாகவே ஒரு தென்னிலங்கை கட் தென்னிலங்கை சார்பு கட்சிகளுக்கு ஒரு குறிக்கப்பட்ட வாக்குகள் என்பது இங்க வழமையாக அளிக்கப்படுவது வழக்கமானதாகும். அந்த வாக்குகள் எல்லாமே, அந்த அடித்தளம் எல்லாமே இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியிட்ட சென்றிருக்கின்ற நிலைமையைத்தான் நாங்கள் பார்க்கலாம். குறிப்பாக டாக்டர் தேவானந்தாவுக்கு விழுந்த வாக்குகள், அல்ல டாக்டர் தேவானந்தாவோடு நின்றவர்கள், அங்கஜன் ராமநாதனோடு நின்றவர்கள், ஆஹ் விஜயகலா மகேஸ்வரனோடு நின்றவர்கள் எல்லாரும் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்திக்கு பின்னால திரண்டிருக்கின்ற ஒரு நிலைமை ஒன்று காணப்படுகிறது. இதை விட இந்த பழைய இடதுசாரிகள் பழைய இடதுசாரிகள் பலரும் கூட இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி பின்னால் நிற்கின்ற நிலைமைதான் இருக்கிறது. அவர்கள் எந்த அடிப்படையில நிற்கிறார்கள் என்று சொல்லி உறுதியாக அவர்கள் இன்னும் வெளிப்படுத்த இல்லை. ஆனால் அவர்கள் அப்படி நிற்கிறார்கள் என்கின்ற ஒரு நிலைமை ஒன்று இருக்கு. அத நடுத்தர வர்க்கத்திலேயும் கூட ஒரு சில ஆதரவு இருக்குது. இவ்வளவுக்கும் பிரதானமான காரணம் இந்த தமிழ் கட்சிகள்ல மக்களுக்குள்ள அதிருப்தி அங்க நோக்கி நகருகின்ற ஒரு நிலைமை ஒன்றை உருவாக்கி இருந்தது. இதுதான் பாராளுமன்ற தேர்தலையும் அவர்கள் வாக்களி எடுப்பதற்கும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் இரண்டாவது நிலைக்கு அவர்கள் வருவதற்கும் பிரதான காரணமாக.